இன்று நாம் உபயோகிக்கும் பொருட்களில் பல Reliance Industries Ltd நிறுவனத்துடன் சம்பந்தப்பட்டுள்ளது. Reliance Industries Ltd நிறுவனம் Dhirubhai Ambani அவர்கள் மூலம் நிறுவப்பட்டது. தற்போது அவரது மூத்த மகன் முகேஷ் Dhirubhai Ambani நிறுவனத்தை முன்னெடுத்து நிர்வகித்து வருகிறார். அம்பானி குடும்பம் சுமார் ஐம்பது சதவீதம் பங்குகளை வைத்துள்ளது. ஆயில் to chemicals செக்மெண்ட் இந்த பிரிவின் கீழ் நிறுவனம் கச்சா எண்ணெயை சுத்திகரித்து போக்குவரத்துக்கு தேவையான எரிபொருட்கள் தயாரிக்கிறது. அதனுடன் பாலிமர்கள் மற்றும் எலாஸ்டோமர்கள், இதர இடைநிலை பொருட்கள் மற்றும் பாலியஸ்டர்கள் தயாரிக்கிறது. இந்தியாவின் ஜாம்நகர், ஹசீரா, டாஹேஜ், நாகோதனே, வடோதரா மற்றும் பிற இடங்களில் அதன் தொழிற்சாலைகள் மற்றும் உற்பத்தி மையங்கள் உள்ளன. இதன் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு திறன் தினசரி ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் பேரல்ஸ் ஆகும். இது உலகளவில் மிகப்பெரிய சுத்திகரிப்பு வளாகத்தையும் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் இதன் மொத்த த்ரூட்புட் சுமார் எழுபத்தி ஏழு மில்லியன் மெட்ரிக் டன்னாக இருந்தது. அதில் சுமார் எண்பத்து ஒன்பது சதவீதமாக விற்பனைக்காக இருந்தது. Reliance Industries Ltd நிறுவனத்துடன் மொத்த வருவாயில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் இந்த பிரிவின் கீழ்தான் ஈட்டப்படுகிறது. நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது retail segment. Reliance Industries Limited நிறுவனத்தின் அடுத்த பிரிவு நுகர்வோர் மின்னணு பொருட்கள். இதில் ஃபேஷன் அண்ட் வாழ்க்கை முறை, மளிகை பொருட்கள் மற்றும் மருந்து ஆகியவற்றை விற்பனை செய்யும் இந்தியாவின் மிகப்பெரிய சில்லறை விற்பனையாளராக உள்ளது. பதினைந்தாயிரத்து இருநூறு சில்லறை விற்பனை கடைகளை இயக்குகிறது மற்றும் பத்தொன்பது கோடி வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளது. Reliance Industries Ltd நிறுவனத்துடன் பிராண்டுகளில் Reliance Fresh, Digital, Smart, Hamleys, Jio Outlets, Netmeds, Rescue போன்றவை அடங்கும். Jio Mart, Milk Basket, Reliance Digital, Ajio, Zivame, Urban Ladder, Netmeds மற்றும் பல டிஜிட்டல் வர்த்தக தளங்களை இயக்குகிறது. Just Real eleven, Milk Basket, Manish Malhotra, Clovia, Dunzo போன்ற நிறுவனங்களை கையகப்படுத்தியது. Reliance Industries Ltd நிறுவனத்தின் மொத்த வருவாயில் இருபத்தி மூன்று சதவீதம் இந்த பிரிவின் கீழ் ஈட்டப்படுகிறது. Next, digital service business. Jio Digital இந்தியாவின் மிகப்பெரிய டிஜிட்டல் சேவை தளமாகும். இதன் மொத்த சந்தாதாரர்கள் எண்ணிக்கை நாற்பத்தி ஓரு கோடி மற்றும் இந்தியாவில் முப்பத்தி ஆறு சதவீதம் சந்தை பங்கை கொண்டுள்ளது. டிஜிட்டல் இணைப்பு வணிகத்தின் கீழ் வயர்லெஸ் இணைப்பு, வீட்டு பிராட்பேண்ட் மற்றும் என்டர்பிரைசஸ் மற்றும் எஸ்எம்பி பிராட்பேண்ட் ஆகியவற்றை வழங்குகிறது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் உலகளாவிய குளோபல் மொபைல் டேட்டா டிராபிக்கில் பத்து சதவீதத்தை கொண்டிருந்தது. அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டு ஆண்டுகளுக்குள் ஐம்பது சதவீதம் சந்தை பங்கை கொண்டு இந்தியாவின் மிகப்பெரிய பிராட்பேண்ட் வழங்கும் நிறுவனமாக மாறியது. ஜியோ நிறுவனத்தின் ஷேர்ஸ் அறுபத்தி ஏழு சதவீதம் Reliance Industries Ltd இடம்தான் உள்ளது. மீதமுள்ள பங்குகளை ரிலையன்ஸ் நிறுவனம் Meta, Facebook, Google, K K R, Vista Equity மற்றும் பிற பெரிய பன்னாட்டு நிறுவனங்களுக்கு விற்றது. Reliance Industries Ltd நிறுவனத்தின் மொத்த வருவாயில் பதினோரு சதவீதம் ஜியோ நிறுவனத்தின் கீழ் ஈட்டப்படுகிறது. மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட் பிசினஸ், ஊடக மற்றும் பொழுதுபோக்கு வணிகம். Reliance Industries Ltd நிறுவனம் Network eighteen மீடியாவை சொந்தமாக கொண்டுள்ளது. இது செய்தி, பொழுதுபோக்கு, விளையாட்டு, திரைப்படங்கள் மற்றும் நேரடி பொழுதுபோக்கு போன்ற வகைகளில் முன்னிலையில் உள்ளது. அதன் போர்ட்ஃபோலியோவில் C N B C T V, Colors, M T V, Nick, History T V மற்றும் பல அடங்கும். இது Money Control, News eighteen, C N B C, First Post, Voot மற்றும் புக் my show போன்ற டிஜிட்டல் தளங்களையும் சொந்தமாக கொண்டுள்ளது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட்டின் நிதித்துறையான Jio Financial Services மற்றும் உலகின் மிகப்பெரிய wealthmanagement நிறுவனமான blackrock இணைந்து இந்தியாவின் mutualfunds துறையில் நுழைகின்றன. இவை இந்தியாவின் ரூபாய் எழுபது லட்சம் கோடி mutualfunds சந்தையில் என்ன செய்ய உள்ளது என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.